ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மாங்காய் தோப்புக்குள்ள தான் நம்ம நுழைய போறோம். இன்னைக்கு ஒரு புடிங்க.
இன்னைக்கு ஒரு புட்டி. எல்லாரும் வாங்க.
வாங்கங்க, அங்க அவ்வளோ மாங்காய் இருக்குங்க. ஒரு கட்டை பையெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு ஒரு புடி தாங்க. வாங்கங்க போலாம். இதுதான் நம்ம போற வழி. தூரம் வந்துட்டோம்.
இருடி.
இந்த அப்புறம் கட் பண்ணியிருக்கல அவ்வளோதான்.
பாருங்க, ஊரான் தோப்புல ஏறி குதிக்க எப்படின்னு டைவர்ஸுக்கு பார்த்து கற்றுக்கணும்.
ஐயா, இதுல எப்படி இறங்குறது?
நம்மளுக்கு கதவை திறந்துடும் டைம் தான்.
எங்கடா இருக்கு? அங்கிட்டுலடா இருக்கு போட்டு. இங்க இருக்கு.
பார்த்து இன்னும் ஊரான் தோப்புல இறங்கி மாங்காய் பறிக்க போறான்.
ஏய், உதய தரடா.
தொரடா.
வாடா.
அப்படி போனது.
ஏய்,
ம் ஆ கீழே போய் இறங்கு.
இன்னைக்கு நம்ம மாங்காய் தான் பறிக்க போறோம். இந்தா இருக்கு பாருங்க மாங்காய். ஒழுங்கா காமிடா கேமராமேன். இந்தா இருக்கு பாருடா. இந்த ஆத்து. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்துல மாங்காய் இருக்கு, அந்த மரத்துல இருக்கு, அந்த மரத்துல இருக்கு, எல்லா மரத்துலயும் மாங்காய் இருக்குங்க. இன்னைக்கு ஒரு மாங்காய் வேட்டை தாங்க. பாருங்க, அங்க ஒரு கம்பு கிடக்கு பாருங்களே, அந்த கம்பை தான் எடுத்துருவோம்.
Hi friends.
Baahubali வருகிறார் கம்பை தூக்கிட்டு.
யாரு இவ, யாரு இவ, கல்ல தூக்கி போறானே, புள்ள போல தோளு மேல உன்னை தூக்கி போறானே.
ஆக மொத்தத்தில் அந்த கம்பளை துரத்தியும் இல்லை, எதுவும் இல்லை. எப்படி பிடுங்க போறான்னு தெரியல.
அடா,
இங்கே முதல் மாங்காய் எடுத்துட்டோம். இவன் மண்டையை கம்பளை போட்டு உடைக்காம இருக்க மாட்டேன்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நிறைய மாங்காய் உருண்டுகிட்டே இருக்க போகுது. ஆனா கம்பு அடிக்க அடிக்க ஒண்ணு கூட விழுக மாட்டுது. கடைசியில ஒண்ணுதான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு.
மூணு மாங்காய் பறிச்சுட்டேன் ஏற்கனவே.
இங்க நாலு மாங்காய் இதோட சேர்த்து.
போச்சு, அடிக்க போறான் அவன் வீட்டுக்காரன் வந்து.
ஒரு தட்டு கூட இல்ல ஃப்ரெண்ட்ஸ். தட்டை எடுத்துட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
எங்கிட்ட ஓடுறது? வந்தாங்கன்னா?
வந்தாங்கன்னா அங்கிட்ட ஓடணும்.
எங்கிட்ட அங்கிட்டு ஓடுறதா? அப்படியே சுத்திடுவோமா?
ஒரு பைக் எடுத்துரும்.
பாரு, அப்படியே சுத்தி சுத்தி ஓடுவோம்டா.
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், அந்த மரத்துல மாங்காய் முடிஞ்சிருச்சு. அதனால இப்போ இந்த மரத்துல அடிக்க போறோம். ஐயோ. ஒண்ணு வந்துருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ், சின்னதா தான் இருக்கு இந்த மாங்காய். டேய், நம்ம கீழே பார்த்துக்குவோம். ரெண்டாவது வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ஸ்டார்ட்.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதுல பெரிய மாங்காய்ப்பா பறிச்சதுலயே. இந்த மரத்துலயும் இந்த மரத்துலயும் முடிச்சாச்சு. அப்ப அந்த மரத்துல தான் நம்ம அடிக்க போறோம். கம்ப வச்சு வாங்க அடிக்க.
அந்த ஊஞ்சல்
இதாடா, சின்னதா இருக்குடா. என்ன இது பெரிய கம்பா? ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கம்பால அடிக்க முடியல, நம்மளுக்கு தெம்பு இல்லை. அதனால இப்ப மரத்துல ஏறி ட்ரை தான் பண்ண போறோம். மரத்துல எங்கடா இருக்கு?
இதோ இங்கிட்டு இருக்கு பாரு.
எங்கடா?
இந்த சைடு.
ஹைட்டுக்கு ஏத்துற மாதிரி இருக்கு.
இதோ ஹைட்டுக்கு இந்த சைடு வாடா, இந்த கம்பு கிளைக்கு வாடா.
என்ன அந்த கம்பா?
இந்த கிளைக்கு வாடா.
இருடா.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
ஊராட்டு கொல்லையில் எப்படி மரம் ஏறணும்னு தைரியமாக பார்த்து கற்றுக்கோங்க.
இந்தா இருக்குங்க. ரெண்டு. இப்ப இறங்க போறோம். யாராவது தூக்கி விட்டா நல்லா இருக்கும் இப்ப.
குதிங்க.
வீடியோ கட் பண்ணிட்டு கொஞ்சம் ஏத்தி விட்டு இறக்கி விட்டா நல்லா இருக்கும்.
இங்கே பாருங்க, மாங்காய் எவ்வளோ சின்ன சின்னதாக இருக்குது. ஆனால் இந்த மாங்காய் சரியான இனி இனிக்கும். தோட்டத்துக்காரன் எங்கேயோ போயிருக்காரு. நம்ம அதை ஆட்டையை போட்டு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். என்ன பண்ண போகிறான்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இங்கே பாருங்க, நம்ம சின்ன பொண்ணு கட்டை வாக்கில் வச்சு அள்ளுது விறு விறுன்னு. ஏன்னா தோட்டத்துக்காரன் வந்துட்டானா ஓட ரெடியாக இருக்கணும்ல, அதனால சல்சரன்னு அள்ளுறோம். தோட்டத்துக்காரன் வந்து நாங்கள் ஓடிடுவோம். ஆனால் அந்த பைக் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. அவட்டு பைக் வேறு இங்கே நிற்கிது. எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
என்ன?
தப்பு கரெக்டா?
தோப்புக்காரை பற்றி நாங்கள் பார்த்து அப்படிச்சிட்டு இருக்கோம் மாம்பழம்.
இந்த மாங்காய் ரெண்டு பேரா கொத்து கொத்தா இருக்கு.
இங்கே பாருங்க எவ்வளோ மரம் இருக்குது, எவ்வளோ மாம்பழம் கொட்டி கிடக்கும் பாருங்க. நிறையா கிடக்கு. இங்க ஒரு புடி. அந்த தோட்டத்துக்காரர் வந்தாருன்னா பார்த்துட்டு மனசே விட்டுருவாரு. ஹார்ட் அட்டாக்ல வந்து செத்துருவாரு டக்குன்னு.
அப்படிதான் பிளான் போட்டு
இதில் எல்லாமே காலி, ரெண்டு மூன்றா இருக்குது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எத்தனை மணி வாங்கானு. ஆனா தின்னா வேற லெவல் டேஸ்டா இருக்குங்க.
காய்ஸ், நம்ம எல்லா மரத்தோட இது பாருங்க பெரிய மாம்பழமா இருக்கு. அதுக்குள்ள ஒருத்தர் ஏற ஆரம்பிச்சிட்டேன். இங்கே தொங்குதேன். இல்லை பெரிய மாங்காவெல்லாம் இருக்கு. உங்களுக்கு தெரியுதா? ஏதோ பாருங்க, பெருசு பெருசாக இருக்கு. இன்னைக்கு ஒரு புடி பிடிக்கிறோம்.
இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு பெரிய மாங்கான்னு இருக்கிறதுலே இதான் பெரிய மாங்காய் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்க, அள்ளி அள்ளி போட்டுட்டு இருக்கோம் மாங்காய். நிறைய மாங்காய் இருக்கு.
இதை எப்படிதான் அள்ளி போடுறேன்னு தெரியல சார். இதுக்கு 10 பேர் ஆயிரும்ல கருமம்.
ஆ.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கை கட்டுற தூரத்துலயே ஒண்ணு இருக்கு. யப்பா. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கை கட்டுற தூரத்துலயே இருந்த மாங்காய் பால் ஊத்துது.
இங்கே பாருங்க, நம்ம எதை தேடி வந்தோம்? ஒரு மாங்காய் சும்மா வாங்கணும். ஆனால் மல்கோவா மாம்பழமே கிடச்சிருக்கு நம்மளுக்கு. இன்னைக்கு ஒரு வேட்டை தான். இங்க பாருங்க எவ்வளோ பழுத்து போய் நல்லா இனிப்பு இனிப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மரத்து நிறைய நிறையா பழமாக இருக்குது. அதனால இந்த மாங்காய் நம்மளுக்கு தான்.
எல்லாம் கடிச்சு
இங்கே பாருங்க.
இங்கடா ஒண்ணுமே காணா.
இது பாருங்க எவ்வளோ பழுத்து போய் கிடக்கு.
எத்தனை தடவை சொல்லுவீங்க?
இங்கே பாருங்க, நம்ம தஸ்லிமா ஏதோ தூக்கிட்டு வருது. என்னன்னு தெரியல, வாங்கிட்டு போய் பார்ப்போம்.
ஏய், இங்க வாடா.
இங்க பாருங்க, எங்க மாம்பழமா கிடக்கு. தோப்புக்கார பிடிங்க வச்சிருக்கா போல. நம்ம அதை ஆட்டையை போட்டுட்டோம்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
இங்கேயும் மாம்பழம் நிறையா இருக்கு. எல்லாம் கை கட்ட 100 தூரத்தில் இருக்கு.
எறும்புடா. ஃப்ரெண்ட்ஸ், இங்க மாங்காய் மாட்டேன் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், தேங்காவும் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு தேங்காய் கீழே விழுந்து கிடக்கு. நீ உள்ள போட்டுருவா. வேணாம், எதுக்கு இங்கே போடு.
இங்கே பாருங்க, இவ்வளோ மாங்காய் பிடிச்சிருக்கோன்னு. அந்த தோப்புக்காரன் வந்தாருன்னா நம்ம செத்தோம். அவர் ட்ரெயிலே அவர் நம்ம பிக்கிறோம். இங்கே பாருங்க, இவ்வளோ மரம் இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம வரக்குள்ளே தைம் பிடிங்கி நான் காசா லேட்டு.
எறும்பு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதுல நம்ம பிளாஸ்டிக் மாதிரிலாம் இருக்கு. அதெல்லாம் தோப்புக்காரர் ஊசி போட்டு வச்சிருக்கோம்.
இங்கே பாருங்க காய்ஸ், எவ்வளோ எறும்பு. நாங்கள் மாங்காய் அடிக்க வந்தால் எறும்பு கடி வாங்க கிடக்குறாரோ. இங்கே எவ்வளோ எறும்பு, எவ்வளோ பெரிய பெரிய எறும்புன்னு பார்த்து மாங்காய் மரத்துக்குலாம் பார்த்து இருந்துக்கணும்.
போன் கவர், உங்க அப்பா போன் கவர் எங்கடா டே?
ஏ யாராவது? ஏ தோப்புல யாராவது? ஏய் இல்லடா, யாராவது? ஏய் ஏய் யாராவது தோப்புல மாங்காய் பறிக்கிறதா? போடா. ஏய் யாரா இருக்கீங்க? இருவாடா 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 இருவாடா. யாராவது இருவாடா. இங்க வாடா. யாரா நீங்க? எந்த ஊரா நீங்க?
நாங்களா அந்த ஊரா?
இருடா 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 இருடா. எங்க வந்தீங்க?
நாங்களா
எப்படி தோப்புக்குள்ள இருக்க எதுக்குள்ள வந்தீங்க?
ஏறி குடிச்சு வந்தோம்.
எந்த பேர் வந்து? இருடா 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 இருடா. இங்க வா, இங்க போ, இங்க போ.
போச்சு மாட்டிட்டோமா? ஆசை போச்சா? அடிக்க உனக்கு நான் அடிக்கிறோம்.
என்ன இவ்வளோ வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
போச்சு கஷ்டம் விட்டு சொல்ல போறாங்க. இந்த பொண்ணா சிரிச்சு மாங்காய் தந்திருக்காங்க.
இவ்வளோ வாங்க. என்ன பறிச்சியா? என்ன மக்கள் பறிச்சியா?
இந்த மரத்துல பறிச்சா எதுக்கு வச்சோம்?
எதுக்கு பறிச்சியா? எதுக்கு பறிச்சியா?
டேய் அண்ணே தெரியாம பண்ணிட்டோனே.
இங்க இருக்கிறா. எப்படி
அண்ணே தெரியாம பண்ணிட்டோனே. இந்த பயலாதானே இல்ல. ஏய்
இங்க வாங்க, இங்க யாரு இதுக்கு? யாரு கெட்டு? யாரு? இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
இதான் இவன் தான், நான் இல்ல இவன் தான்.
எங்க பிளான் தெரியாம தெரியற. டேய் சொல்றா.
இங்க இந்த மாங்காய் எங்க எந்த மரத்தில் பறிச்சியா?
அண்ணே அந்த மரத்துல வச்சோம், அந்த மரத்துல வச்சோம், இந்த மரத்துல வச்சோம், எல்லாத்தையும் நாங்க வீட்டுக்கு எடுத்து போயிடுறோம்.
மாங்காய்லாம் கொடுத்து வர முடியாது. உட்காருங்க, முட்டி போடுங்க, முட்டி போடுங்க, முட்டி போடுங்க, முட்டி போடுங்க.
முட்டி போடுவா அண்ணே. எங்க ஸ்கூல்ல நான் முட்டி போட மாட்டேனே. என்ன போய் முட்டி போடுறது?
இங்கே வா, நீ வா, நீ தான் ஹெட்டா?
இவன் தான் எட்டு, இவன் தான் எட்டு, இவன் தான் எட்டு.
நீ தான் ஹெட்டா? இல்லை, இங்கே முள்ளு முள்ளு.
இங்க முட்டி போடு.
சரி, நீ எத்தனை மாங்காய் பறிச்சா?
அண்ணே தெரியாம பண்ணிட்டோனே ஒரு வாட்டி.
நீ எத்தனை மாங்காய் பறிச்சா?
நான் மாங்காய் பறிக்கவே இல்லை.
நீ பறிக்கலையா? இவ்வளோ மாங்காய் யார் பறிச்சது? இவன் பறிச்சானா? இவன் பறிச்சானா?
ரெண்டு பேரும் தான் பறிச்சாங்க.
ரெண்டு பேரும் தானே பறிச்சாங்க? சரி, ரெண்டு பேரும் வச்சுக்க. நீ போ, நீ மட்டும் போ, நீ போ. நீ எத்தனை மாங்காய்? ஏன் இவ்வளோ மாங்காய் பறிச்சிருக்கியா?
இந்த திருட்டு பையன் தான் பறிச்சான்.
நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு, சொல்றா.
அண்ணையா தெரியாம போட்டேனே, மன்னிச்சுக்கோங்கண்ணே.
ஏன் பறிச்சுட்டோனே, விட்டுருங்கண்ணே, ஒரு வாட்டினே.
இன்னுமே பறிக்க கூடாது,
பறிக்க மாட்டோம்
பறிக்க மாட்டேனே.
இன்னுமே பறிக்க கூடாது, இன்னுமே தோப்புக்குள்ள வரக்கூடாது.
இனிமே. நீங்க எல்லா இடத்துல வந்துடுவோம்.
வரக்கூடாது, சரியா?
கேட்டுக்குள்ள வரும்.
இந்தா வந்துட்டியா? இந்தாங்கம்மா, இந்தா உனக்கு ஒரு மாம்பழம், உனக்கு ஒரு மாம்பழம்.
ஏன் ஆளுக்கு ஒரு 5 மாங்காய் கொடுங்க.
அன்னைக்கு பழுத்த மாம்பழம் தான்.
ஏன் பழுத்துறோம் இது சரியா? பத்திரமா வச்சு சாப்பிடணும். எங்க இன்னொரு சின்ன பொண்ணு ஒன்று இருந்துச்சு, எங்க?
அது அங்க இருக்கு.
இந்த உனக்கு ஒரு மாம்பழம்.
ஒரு மாங்காய் மாட்டாங்க.
நீ மாம்பழமே பறிக்கல, ஆனால் உனக்கு மாம்பழம். ஓகே சரியா? சரி நீ போங்க போங்க போங்க, இனிமே வரக்கூடாது சரியா?
வா வா ஓடிடுவோம்.
ஆ சரி போங்க.
இதுல வேற சாக்கு வேற.
டக்குனு ஏறு தம்பி, டக்குனு ஏறுடா. சாக்கு பையன் தேவையா உனக்கு? ஏறுடா ஏறுடா. மாங்காய் தேவை, எல்லாத்தையும் போட்டு வாங்கடா. ஏய் என்ன என்ன நல்லா அடே போயிட்டு பாய். அந்த இடத்துல தப்பிச்சு வந்துட்டோம்.
வரவே கூடாது ஃப்ரெண்ட்ஸ்.
மாடி சரியான கொஞ்சம் பயமா போச்சு.
அவர் இன்னும் கொஞ்ச நேரத்துல போயிடுவாரு. நம்ம அந்த மாங்காவெல்லாம் தூக்கிட்டு வந்துருவோம்
இங்க பாருங்க, ஒன்றும் அந்த புத்தி இவனுக்கு போல. இனிமே யார் தொப்பலையும் யாரும் நுழைஞ்சிடக்கூடாது, அது தப்பான செயல்.
ஃப்ரெண்ட்ஸ். தூக்கிட்டு போயிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு அந்த மாங்காவை.
சரிங்களா? சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் வீட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன்.